மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தானை எளிதில் வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி பெற்றது. மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இந்தியா மற்றும் இலங்கையில் நடந்து வருகிறது. இலங்கையின் கொழும்புவில் நடைபெற்ற லீக் ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதின. டாஸ் வென்ற பாகிஸ்தான் அணி பவுலிங்கை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் ஆடிய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் இருநூற்று நாற்பத்தி ஏழு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. ஹர்லின் தியோல் நாற்பத்தி ஆறு ரன்னும், ஜெமிமா ராட்ரிக்ஸ் முப்பத்தி இரண்டு ரன்னும், பிரதீபா ராவல் முப்பத்தி ஓரு ரன்னும் எடுத்தனர். கடைசி கட்டத்தில் அதிரடியாக ஆடிய விக்கெட் கீப்பர் ரிச்சா கோஷ் இருபது பந்தில் இரண்டு சிக்ஸர், மூன்று பவுண்டரி உட்பட முப்பத்தி ஐந்து ரன்கள் அடித்து அசத்தினார். இதையடுத்து இருநூற்று நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களம் இறங்கிய பாகிஸ்தான் நாற்பத்தி மூன்று ஓவரில் நூற்று ஐம்பத்தி ஒன்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் இந்திய அணி எண்பத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தி அபார வெற்றி பெற்றது.